வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்த.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கண்ணம்மா, அந்த ஏலாக்கிய கீழே வந்து நீ ஒரு ஏக்கரில் உளுந்து போட்டிருந்த இல்லையா, அது அறுவடை பண்ணி எடுத்துட்டியா?
என்னத்தடே செய்யதுக்கு, அதில் கொஞ்சம் உளுந்து ஆசைப்பட்டு போட்டேன். இந்த வருஷம் எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு. இந்த மழை வந்து எல்லாம் பாழாக போச்சு.
அதுக்கு இந்த அறுவடைக்கு முன்ன ஒரு நாளைக்கு முன்ன இந்த உளுந்தை போட்டு விதைச்சிருந்தான்னா இன்னைக்கு அறுவடை முடிஞ்சிருக்குமே.
என்ன சொல்லுக நீ? நம்ம அறுவடைக்கு முன்னாடி எப்படி உளுந்த போடுறதுக்கு?
ஐயோ, பழைய காலத்து முறைப்படி பார்த்தான்னு பார்க்கும்போது அது வந்து மிதி உளுந்து போடுவாங்க. என்னென்னா, நாளைக்கு நெல் அறுவடை பண்ணான்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த விதையை வந்து நம்ம தூவி போட்டால் போதும், அதுதான் முளைச்சி வந்துடும். அதுதான் மிதி உளுந்து.
அப்போ நீ என்ன சொல்லுக அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம அப்படியே அந்த அறுவடைக்கு முன்னாடி விதைக்கும் போது நம்ம காலடி பட்டு அப்படியே சமுட்டி உள்ளே அமுங்கும் போது அதுக்கு பிறகு அது முளைக்கும் அப்படின்னு சொல்லுக நீ.
ஆமாங்கண்ணம்மா, நம்ம வந்து உழதுக்கு தேவையில்லை, உரம் கொடுக்க தேவையில்லை. அதில் ஏற்கனவே வந்து நம்ம அந்த பயிருக்கு உரம் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த உரத்தை எடுத்து அது வளர்ந்துடும்.
இது நல்ல ஐடியாவெல்லாம் இருக்குது. எனக்கு யார் சொல்லி தருவா? நீ தான் ஏதாவது விஷயம் தெரிஞ்சாச்சுன்னா சொல்லி தருவ. நீ எனக்கு சொல்லி தருவ, நான் உனக்கு சொல்லி தருவேன். வேற யாரும் சொல்லி தரலையே. அதனால தான் நான் சும்மா எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் அப்படியே தூவி போட்டேன்.
அதே போல் அந்த தென்னந்தோப்பு கடையிலையும் உளுந்து சாகுபடி செய்யலாமே.
தென்னந்தோப்பில் அது கட்டி மண், அது எப்படி போட்டு தோண்டதுக்கு? நீ வேற, அதில் என்னத்தை செய்யதுக்குண்ணா?
ஐயே, அதில் கொஞ்சம் ஒரு 10-20 சென்ட் தானே இருக்குது. அதில் ஒரு டிராக்டர் போகலைன்னாலும் கூட வந்து ஆள் விட்டு, இல்லை உங்கள் வீட்டுக்கார விட்டு அதை மண் வச்சு கிளச்சி போட்டாலே போதுமே, வீட்டுக்கு தேவையான உளுந்து கிடைக்குஞ்சே.
அழகா அதில் வந்து கிடச்சிருக்கும் பார்த்தியா? ஷே, நான் வந்து இந்த வயலில் போட்டனால தான் அந்த மழையில் அவ்வளவும் அழுகி போனது மாதிரி ஆகிப்போச்சு. நீ சொன்னது மாதிரி தென்னைக்கே இடையில போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உளுந்து கிடச்சிருக்கும்.
கண்டிப்பாக. ஏன் தெரியுமா, வயலில் போட்டது மழை பெய்து அது அழிஞ்சு போயிட்டு, சரி அதை வந்து மடக்கி உழுது அது திரும்ப உரமாக்கிடலாம். இந்த தென்னைக்கடையில் போட்டிருந்தா கூட வீட்டுக்கு தேவையாக பயன்படுத்தியிருக்கலாமே.
எல்லாமே போச்சு பத்தியா? நான் உன்கிட்ட கேட்டுட்டு செஞ்சுருக்க மாட்டேனா? இது அழகா ஏற்கனவே பயிர் பண்ணியிருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட கேட்டிருந்தா நமக்கு விவரம் தெரியும். இது தாந்தோண்டித்தனமாக நானே அள்ளி போட்டாச்சுன்னா இப்படிதான், நமக்கு விவரம் சொல்லதுக்கு யாரும் இல்லையே.
விவரம் தெரியாதுக்கு ஆளே இல்லாமல் இருக்காங்களா? நான் சொல்கிறேன் கேளு. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்க.
அப்பட்டுவிளையை சார்ந்த டி ஆண்டனி மரிய ஜெஸ்டிங் அவங்க வந்து நெல் அறுவடைக்கு பின் உளுந்து சாகுபடி அனுபவம் பற்றி இன்னைக்கு இரவு 7:30க்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் பேசுகிறத கேளு கண்ணம்மா.
கண்டிப்பா கேட்டுறேன் எட்வின்.
வணக்கம்
வணக்கம்.
ஐயா. நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எத்தனை வருடத்தை அனுபவம்னு சொல்லலாம்?
விவசாயத்தை பொறுத்தளவில் நான் சிறு வயதிலேருந்தே விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு விவசாயம் இருக்குது.
விவசாயம்.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
ஆமாம். நான் 12th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு அப்புறமா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருந்தேன்.
முடிச்சுட்டு ஏதாவது வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தேன். ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
அது வந்து எத்தனை ஆண்டுகள் வேலை பார்த்தீங்க?
அது 15 வருடம் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஷிப்பிங் கம்பெனியில்.
ம்.
அப்புறமா கொரோனா காரணமாக வேலை பிரச்சனைகள் வந்ததுனால திருப்பி ஊருக்கு வந்துட்டு திருப்பியும் அந்த அந்த விவசாயத்தை திருப்பியும் பண்ணிகிட்ருக்குறோம் இப்போது.
ம். ம். அப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு விவசாயம் இருந்து அதே போல் வந்து படிச்சுட்டு வந்து நீங்கள் வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்தீங்க. அப்போ அந்த கொரோனா காலகட்டத்தில்னு பார்க்கும்போது அந்த வேலையை வந்து அங்கே விட்டுட்டு நீங்கள் வந்து ஊரில் வந்து விவசாயம் செய்கிறீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
இப்போது எங்களோட வயலில் நெல் விவசாயம் செய்கிறோம். அப்புறமா வாழை செய்கிறோம். அப்புறமா உளுந்து விவசாயம் செய்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் செய்கிறோம்.
ம்.
அப்புறமா புது முயற்சியாக நாங்கள் பப்பாளி விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
சரி, இந்த மாதிரி விவசாயத்தில் வந்து உங்களுக்கு ஆர்வம் வர ஏற்பட காரணம் எதுன்னு சொல்லலாம்?
ஏன்னா சிறு வயதிலேருந்தே விவசாயத்துக்கு மேலே ஒரு தனிப்பற்று இருக்குது.
ம்.
வீடுகள்லேயும் நம்ம சின்ன சின்ன விவசாயங்கள் செய்யும்போது அதில் ஒரு அந்த செடிகள் வளர்ந்து வர்றதும் பூக்கிறதும் காய்க்கிறதும் பார்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தருகிறது.
ம்.
அப்போ அதே மாதிரி வயல்கள்லேயும் செய்யும்போது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வளர்ந்து வர பார்க்கும்போது நல்ல ஒரு மகிழ்ச்சியும், அதில் வேலை செய்யும்போது அது ஒரு உடற்பயிற்சியாகவும் தெரிகிறது.
ம். அது இது அப்பா எல்லாம் வந்து விவசாயத்தை சார்ந்தவங்களா?
அப்பா எல்லாம் முழுநேர விவசாயி சொல்ல முடியாது, அவங்க வேறு தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அவங்களுக்கும் இருந்தது.
இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த படிப்பு காலகட்டத்தில்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விவசாயத்தில் வந்து ஒரு அனுபவம் இருந்துன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக இருந்தது.
ம்.
நெல் அறுவடை முடிஞ்ச உடனே அடுத்தது நாங்கள் உளுந்து விவசாயம், அதில் மிதி உளுந்துன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மிதி உளுந்து நாங்கள் கூட்டுறவு வங்கியிலிருந்து எங்களுக்கு விதை தருவாங்க.
ம்.
அந்த விதையை வாங்கிட்டு வந்து நாங்கள் அறுவடைக்கு ஒரு நாளைக்கு முன்னால் அதை தண்ணியில் நல்லா கோரை போட்டு ஒரு 24 மணி நேரம் தண்ணியில் இது பண்ணிவிட்டு அதை அப்புறமா அதை உலர்த்தி எடுத்து அப்புறமா அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நாங்கள் நெல் அறுவடை செய்வோம்.
ம். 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 ம்.
அப்போது இந்த உளுந்து காலில் சவிட்டு போட்டு மிதிக்கப்படுது இல்லை, மிதி போட்டு அந்த இதில் அது குறித்து நல்ல நல்ல வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். சரி, இந்த மாதிரி நெல் அறுவடை பின் வந்து நீங்கள் வந்து உளுந்து சாகுபடி தேர்வு செய்து எடுக்கிறீங்க. இப்போ அந்த உளுந்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ரகம் வம்ப நெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வகம் தான் இப்போ நாங்கள் இப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
அது வந்து நீங்கள் வேளாண்மை துறையிலேருந்து பார்க்கும்போது வந்து நீங்கள் அங்கே இருந்து விதைக்காக வந்து உளுந்துகளை வாங்குறீங்க.
வேளாண்மை துறையிலிருந்து நாங்கள் இதை கொள்முதல் செய்து இதை பயிரிடுகிறோம்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க இந்த மிதி உளுந்து சாகுபடி செய்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ அந்த மிதி உளுந்தை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ நீங்கள் அந்த நெல் அறுவடைக்கு முன்ன வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் அந்த உளுந்துகளை வந்து விதைச்சு போடுறது.
ஆமாம் ஆமாம். அது ஒரு நாளைக்கு முன்னால் நாங்கள் விதைச்சி போட்டுருவோம்.
ம்.
விதைச்சி போட்டு அடுத்த நாள் நம்ம அறுவடை செய்யும்போது நம்ம காலால் அது மிதிக்கப்படுது இல்லையா, அப்போ அதில் இருந்து அந்த அதோட முளைப்பு திறன் அதிகமாகுது.
ம். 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 இது வந்து அறுவடைன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆள் வச்சு தான் அறுவடை பண்ணுறீங்க, இயந்திரம் மூலம் அறுவடை பண்ணுறது கிடையாது.
அப்படி செய்யும்போது இயந்திர முறை அறுவடை பண்ணதில்லை. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில இடங்களில் இயந்திரங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அப்போ அதனால் அப்படிப்பட்ட இடங்களில் நாங்களே ஆள்கள் வைத்து அறுவடை செய்து விவசாயம் செய்து கொண்டு.
இப்போ இந்த வம்பன் 8 பொறுத்தவரை பார்க்கும்போது இது வந்து எத்தனை மாதத்தை பயிர்?
பம்பன் எட்டுன்னு சொல்லும்போது அது ஒரு 90 நாளத்தை பயிர் வருது.
ம்.
90 நாளில் நமக்கு அது அறுவடை செய்கிறக்குள்ள பருவத்தில் வந்துடுது. அது
இது வந்து நீங்கள் வந்து நெல் அறுவடைக்கு பின் வந்து உளுந்து சாகுபடி செய்கிறீங்க. இதே இது தென்னையில் அந்த மாதிரி ஊடு பயிரில் வந்து நீங்கள் உளுந்து சாகுபடி செய்கிறீங்களா?
தென்னை, ஆமாம், தென்னையில் கண்டிப்பாக நாங்கள் ஊடு பயிராக இதை உளுந்த சாகுபடி செய்கிறோம்.
அப்போ தென்னையிலேருந்து ஊடு பயிர் வந்து உளுந்து சாகுபடி செய்கிறீங்க. ம். அதுவும் இந்த ரகம் தானா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இதே ரகம் தான் அங்கேயும் பயன்படுத்தும்.
இப்போ விதை நேர்த்தி கூட சொன்னீங்க வந்து அந்த உளுந்த விதையை வாங்கி நீங்கள் எப்படி அதை பக்குவ முறையில் அந்த விதை நேர்த்தி பண்ணுறீங்க?
உளுந்தை வாங்கி நாங்கள் தண்ணியில் கோரை போடுறோம். கோரை போட்டு ஒரு 12 மணி நேரம் கோரை போட்டு வச்சுட்டு அடுத்ததாக உலர்த்துறோம். அதை உலர்த்து அந்த தண்ணீரை எடுத்து வடிகட்டுறோம்.
ம்.
வடிகட்டி அந்த தன்மை முறை வருது.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்தது காலையில் எடுத்து அதை வீசி அந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ நெல் அறுவடை பின் கூட நீங்கள் வந்து மிதி உளுந்து சாகுபடி செய்றீங்க. இதே இது வந்து தென்னைக்கிடையில் நீங்கள் ஊடு பயிராட்ட அந்த உளுந்து சாகுபடி செய்யும்போது அந்த நிலத்தை வந்து எப்படி பக்குவப்படுத்துறீங்க?
நிலத்தை நாங்கள் என்ன சொல்லுது, மனித உழைப்பை பயன்படுத்தி தான் பண்ணுறோம். மிஷின்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாது.
மண்வெட்டி வச்சு தான்.
ஆமாம், மண்வெட்டி வச்சு தான். தென்னை வேர்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அதுக்கேற்றவாறு மண்வெட்டியில்னு சொல்லும்போது அதுக்கேற்ற பதப்படுத்தி நமக்கு அதை விவசாயம் செய்ய முடியும்.
ம்.
அது பக்குவான முறையில் செய்துட்டு இருக்கோம்.
இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் இருக்குது?
தென்னை ஒரு 25 சென்ட் எங்களுக்கு தென்னை இருக்குது. அதன் இடையில நாங்கள் இந்த ஊடு பயிராக இந்த உளுந்தை செய்துட்டு இருக்கிறோம்.
இதே இது நெல் பரப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஏக்கர் இருக்குது?
நெல் பரப்பு ஒரு அரை ஏக்கர் இருக்குது. அரை ஏக்கர் அதில் நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ அந்த உளுந்து விதை தூரன்னு பார்க்கும்போது எப்படி நீங்கள் விதைகளை தூவுறீங்க? இப்போ ஒரு கைக்கு எடுத்து நீங்கள் எப்படி வீசுறீங்க?
இது அது எப்படின்னு கேட்டால், நான் ஒரு சின்ன ஒரு பக்கெட்டு மாதிரி ஒன்று வச்சுப்போம். அதற்குள்ளே விதையை வச்சுருப்போம். விதையை வச்சு ஒரு கைப்பிடி எடுத்துட்டு அதை நமக்கு இடம் எவ்வளோ கவர் ஆகுதோ அந்த ஏரியாவுக்கு ஏற்றவாறு அதை தூவி அந்த மாதிரி ஃபுல் எல்லா இடமும் நாங்கள் பரவலாக விழும்படி அதை நாங்கள் தூவி விடுகிறோம்.
ம். ம். இது ஆரம்பத்தில் நீங்கள் அந்த தென்னை கடையில் ஊடு பயிர் பார்க்கும்போது அதில் வந்து உரங்கள் அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் மண்வெட்டி வச்சு கிளறி கொடுக்குறீங்களா? இல்லை வந்து சும்மாவே அந்த உளுந்தை வந்து அப்படி விதைச்சு போடுறதுனா?
சில சமயங்களில் சாணக உரங்களை பயன்படுத்தி அதில் இது பண்ணிவிட்டு அப்புறமா களைச்சிட்டு அப்புறமா இதை போட்டு விடும்போது நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ முழுக்க முழுக்க வந்து நீங்கள் இயற்கை முறையில் தான் வந்து இந்த உளுந்து சாகுபடி செய்றீங்க.
முழுக்க நாங்கள் இயற்கை முறையில் தான் விவசாயம் செய்கிறோம்.
இப்போ நீங்கள் கூட வந்து சாணி போடுறீங்கன்னு சொன்னீங்க. இந்த சாணியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த தென்னை கடையிலன்னு பார்க்கும்போது ஈரச்சாணி, அதாவது பச்சை சாணி போடுறீங்களா? அதாவது உலர்ந்த சாணிகளை வாங்கி நீங்கள் போடுறதானா?
நாங்கள் சாணிகளை வாங்கி உலர வைப்போம். நல்லா உலர்ந்த பிறகு அதுக்கப்புறம் தான் அதை வாங்கி அதை பயன்படுத்துவோம்.
அது வந்து எங்கேருந்து வாங்குறீங்க சாணியை பொறுத்தளவு?
சாணி நாங்கள் பக்கத்தில் இருக்க மாடுகள் வச்சுருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து தான் இதை வாங்கி இந்த பக்குவப்படுத்தி செய்கிறோம்,
ஆரம்பத்துலேருந்து அந்த சாணியை வாங்கி நீங்கள் வாங்கி மொத்தமாக அந்த தோப்பில் கொண்டு போட்டுருவீங்க.
போட்டுருவோம். ஆமாங்க, ஆமாம், அப்படி தான் பண்ணிட்டு.
ம். இப்போ விதை விதைச்ச பிறகு அது முளைப்பு திறன் வந்து பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் அது முளைக்க ஆரம்பிக்கும்?
2லேருந்து 3 நாளில் அது விதை விட்டு முளைச்சிரும். அது
ம். இதே இது நீங்க அந்த மிதி உளுந்து சாகுபடி செய்யும்போது பார்க்கும்போ?
மிதி உளுந்தும் 2லேருந்து 3 நாளைக்குள்ளால ஒரே இதுதான், ரெண்டும் ஒரே மாதிரி தான் முளைப்பு திறன் இருக்கும்.
ம். அது உரங்கள் அந்த மாதிரி இடையில குடுக்க வாய்ப்பு இருக்குமா?
உரங்கள் இடையில அந்த மாதிரி எதுவும் கொடுக்கறதில்ல.
ம்.
நெல் இருக்கிறனால ஏற்கனவே நம்ம போட்ட உரங்கள் எல்லாம் அதில் இருக்கும்.
ம்.
அதோட இதை பயன்படுத்தி இது வளர ஆரம்பிச்சிடும்.
இந்த பூக்கிற தன்மைன்னு பார்க்கும்போது எவ்வளோ நாள் வரை ஆகும்?
பூக்கிற தன்மை ஒரு 2 மாதத்தில் பூக்க தொடங்கிடும்.
ம். ம்.
பூத்து காய் பிடிக்க தொடங்கிடும்.
சரி, என்னதான் பராமரிச்சாலும் வந்து பார்க்கும்போது எந்த ஒரு பயிரானாலும் நோய் பூச்சி தாக்குதல் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த உளுந்துல வந்து நோய் பூச்சி தாக்குதல் இருக்கா?
கண்டிப்பாக உளுந்தில் நோய் பூச்சி தாக்குதல் இருக்குது.
ம்.
ஒரு பச்சாளன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நோய் தாக்குதல் இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி நோய் தாக்குதல் வரும்போது நாங்கள் விவசாய அலுவலர்கள்ட்ட ஆலோசனை கேட்போம்.
ம்.
கேட்டு அவங்களின் ஆலோசனைப்படி நாங்கள் தெளிப்பான்களை பயன்படுத்தி அந்த பூச்சியிலிருந்து நாங்கள் பயிர்களை விடுதலை செய்திருவோம்.
ம். ம். சரி, அந்த மாதிரி நீங்க பயிர்களுக்குன்னு பார்க்கும்போது, நீங்க வேளாண்மை துறை சார்பாக வந்து நீங்க அந்த மருந்துகள் தெளிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அது வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து தெளிக்கிறீங்களா? இல்ல வந்து அந்த நோய் பூச்சி தாக்குதல் வந்த பிறகு நீங்க தெளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்களா?
நோய் பூச்சி தாக்குதல் தொடக்கத்தில் இருக்கிறது எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட்டால் தான் நாங்கள் செய்கிறோமே, அல்லாமல் எந்த விதமையும் பயன்படுத்துறது கிடையாது.
ம். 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 இதே இது இந்த உளுந்த பொறுத்தளவு பார்க்கும்போது ஒரு நோயோ, ஒரு பூச்சியோ தாக்குதல் இருந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அந்த அறிகுறி எப்படி தெரியுது உங்களுக்கு?
அது அந்த இலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பூவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது சின்ன சின்ன மாற்றங்கள் அது எங்களுக்கு விவசாயிகளுக்கு பார்த்தா அது தெரியும்.
ம். ம்.
அந்த அந்த மாற்றங்கள் வரும்போது நாங்கள் கரெக்டாக அதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற இதை செய்திருவோம் உடனே.
ம். சரி. இப்ப அந்த பூ பூக்கிற டைமுக்கு வந்து நீங்க அந்த டிஏபி கரைசல் அந்த மாதிரி தெளிக்கிறீங்களா?
டிஏபி கரைசல் சில சமயங்களில் அதுவும் அலுவலர்களையும் ஆலோசனைப்படி தான் செய்கிறது.
ம்.
எல்லாம் நாங்கள் எல்லாமே செய்கிறது கிடையாது. அவங்கள்ட்ட கேட்டு எப்படி என்று கேட்டு அதன்படி தான் நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம்.
ம். இருந்தாலும் கூட நீங்க அந்த வேளாண்மை துறை சார்பாக வந்து அங்குள்ள அதிகாரிகள வந்து உங்க தோட்டத்தில கொண்டு போய் காட்டுன அனுபவங்கள் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், சில சமயங்களில் எங்களுக்கு அந்த சமயத்தில் புரியாது என்ன செய்கிறது என்று. அந்த சமயங்களில் அவங்கள நாடி அவங்கள்ட்ட அவங்க வந்து பார்த்து இதுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கேற்றவாறு நம்ம பண்ணுவோம்.
அவங்க எந்த மருந்து பரிந்துரை பண்றாங்களோ, அந்த மருந்து வந்து நீங்க அடிக்கிறீங்க.
அந்த மருந்து அடிக்கிறோம்.
ம்.
ஆமாம்,
அது விளைச்சல் வந்து நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அது அந்த பயிரோட இதை தன்மையை பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் அது பெருசாக இதாகிடுது.
ம்.
அப்புறமா அது ஒரு கருப்பு கலர் வரும்.
ம்.
கருப்பு கலர் வந்து காய தொடங்கும்.
ம்.
அப்போ தான் முழு வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவோம்.
இதே வந்து நீங்க அந்த தென்னந்தோப்பு கடையில அந்த ஊடு பயிராட்டு சாகுபடி செய்யும்போது கூட வந்து அதில வந்து விளைச்சல் வந்து அதிக அளவில கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
விளைச்சல் கொஞ்சம் இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது கொஞ்சம் கம்மி தான்.
ம்.
இருந்தாலும் நல்ல ஈல்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரவாயில்ல, எங்களுக்கு நல்ல முறையில் இருந்தது.
ம். இதே இது அறுவடை பொறுத்தளவு பார்க்கும்போது எப்படி அறுவடை பண்றீங்க? இப்ப வந்து நீங்க அந்த உளுந்த வந்து அப்படியே புடுங்கி எடுத்து அறுவடை பண்றதா? இல்ல வந்து அந்த உளுந்த வந்து மட்டும் நீங்க வந்து கிள்ளி எடுத்து நீங்க அப்படி பண்றதானா?
உளுந்த அது என்ன பண்ணணும்னா, தொடக்கத்தில் நாங்கள் அந்த காய்ந்த பயிர்களை மட்டும்தான் பறித்து எடுப்போம்.
ம்.
தனியாக பறித்து எடுத்து இது பண்ணுவோம்.
ம்.
கடைசியாக என்ன பண்ணுறது, டைம் இருக்காது. அந்த டைமில் நாங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துகிட்டு போய் அதை தனியாக வீட்டில் போய் தனியாக ப்ராசஸ் பண்ணுவோம்.
ம். ஆரம்ப கட்டத்திலன்னு பார்க்கும்போது அதை வந்து கிள்ளி எடுத்து தான் பண்ணுறது.
கிள்ளி எடுத்து தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
அந்த கிள்ளி எடுத்து அந்த அந்த உளுந்தில் வந்து எப்படி காய போடுறீங்க?
உளுந்த நல்ல வெயில் வர இடத்துல காய போட்டு உலர்த்தி எடுக்கிறோம்.
ம்.
உலர்த்தி எடுத்து ஒரு சின்ன தட்டு தட்டி இது பண்ணும்போதே அது தோடு தனியாகவும் உளுந்து தனியாகவும் பிரிஞ்சு வந்துடும்.
ம்.
அப்புறம் தோலை தனியாக மாற்றிடுவோம், உளுந்து தனியாக இது பண்ணிடுவோம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். இதே இது அந்த தென்னந்தோப்பு கடையிலன்னு பார்க்கும்போது அது வந்து நீங்கள் அறுவடை பண்ணுறதா அப்படியே விட்டு மடக்கி உள்ளது தானா?
தென்னந்தோப்பில் இருக்கிறது எப்படின்னா அப்படியே பிடுங்கி எடுத்துருவோம் நாங்கள்.
ம்.
கொஞ்சம் விட்டு விட்டு மொத்தமாக பிடுங்கி எடுத்து வீட்டில் போய் அந்த மாதிரி பண்ணிடுவோம் நாங்கள். ம்
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஆரம்பத்துலேன்னு பார்க்கும்போது நீங்கள் அது சொந்த உழைப்பாக கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க.
ம் ம்
அப்போ அந்த ஒவ்வொரு பயிருக்குன்னு பார்க்கும்போது உழைப்பு எப்படி கொடுக்குறீங்க?
எங்களோட சொந்த உழைப்பு தான் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப ஆளெல்லாம் மேன் பவர்லாம் பண்ணுறதில்ல.
ம்.
ஏன்னா அதுக்கு ஏற்ற ஒரு பல நிலை கிடைக்கிறது மாதிரி எங்களுக்கு இல்லை.
ம்.
அதனால அந்த மாதிரி சொந்தமாக தான் மேக்ஸிமம் நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
டெய்லி போய் டெய்லி எங்களால் என்ன முடியுதோ அதை அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
பறிக்கிறதா இருந்தாலும் சரி, அதை நடுற முறையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம். டெய்லி அவங்க எங்களோட சொந்த உழைப்பு தான் இது பண்ணிகிட்ருக்கோம்.
விதைக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தான்.
ஆமாம், எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம்.
எப்படி கண்காணிக்கிறீங்க அந்த தோட்டத்தை போய்? தினசரி போகிறீங்களா இல்லை வந்து ஒரு 2 நாளை விட்டு அந்த மாதிரி போய் போய் பார்க்குறீங்களா?
தினசரி போவோம். அப்போ நாங்கள் எப்படின்னா தினசரி போய் அதை பார்வையிடுவோம்.
ம்.
பார்வையிடும்போது தான் எந்த நோய் தாக்கி இருக்குது, எந்த மாதிரி இருக்குதுன்னு உள்ளது எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லாமல் விதையை விதைச்சிட்டு வீட்டில் இருந்தாச்சுன்னு சொன்னால் எந்த வித பூச்சிக்கொல்லி தாக்கி இருக்குது அப்படின்னு உள்ளது நமக்கு தெரியாமல் போயிடும்.
ம்.
தெரியாமல் போகும்போது அந்த பயிர் சேதம் அடைஞ்சு எந்த பலனும் கிடைக்காம அது வேஸ்டாகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். அப்போ வந்து கண்காணிப்பு வந்து நீங்கள் வந்து தினசரி போய் பார்க்குறீங்க.
கண்டிப்பாக என்றைக்குமே போய் பார்க்குறோம்.
அதே இது உழைப்பும் வந்து நீங்கள் சொந்த உழைப்பு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் அந்த உளுந்து சாகுபடி செய்யும்போது அதனோட சுவை வந்து எப்படி இருக்குது?
சுவையும் மற்ற மாதிரி நம்ம கடையிலேருந்து வாங்கி வேறு மாதிரி இது பண்ணுறதை விடவும் இதோட சுவையும் இதோட தன்மையும் மிகவும் அதிகமாக தான் இருக்குது.
ம்.
நல்ல சுவையாக தான் இருக்குது.
சரி, இந்த மாதிரி உளுந்துல வந்து நீங்கள் எப்படி விற்பனை செய்கிறீங்க?
விற்பனை செய்கிறது நாங்கள் அங்காடிகளில் கேட்டு அவங்கள்ட்ட அவங்கள எவ்வளோ தேவைப்படுதுன்னு கேட்கும்போது அதுக்கு ஏற்றவாறு நாங்கள் விற்பனை செய்கிறோம்.
ம். ம்.
மாதிரி
அதே இது பார்க்கும்போது உங்கள் தேவைக்குன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி உணவுக்காக வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
நம்ம வீடுகளில் உணவுக்காகன்னு சொல்லும்போது இட்லி, தோசை இந்த பண்ணும்போது, அப்புறமா உளுந்து வடைகள் செய்கிறது, இந்த மாதிரி உளுந்து பயன்படுத்தி உள்ள எல்லா விதமான இதுவும் நாங்கள் இது சாயங்கால வேளையில் நம்ம டீ எல்லாம் குடிக்கும்போது இந்த உளுந்து கோரை போட்டு இதை வேக வைத்து இதை நாங்கள் சாப்பிட்றோம்.
ம். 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 ம்.
மற்ற கடையில இருந்து வாங்கும்போது அந்த அளவு இது ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுனால இது ஒரு தன்மை இருக்காது.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமான ஒரு நல்ல உணவு சாப்பிட்றதுக்குள்ள ஒரு இது நமக்கு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் வந்து வாழை சாகுபடி குறைச்சிங்க. வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வாழைகள் வச்சுருக்கீங்க?
வாழைகள் நாங்கள் ஏத்தம் வாழை வச்சுருக்கோம், அப்புறமா ரசகதலி வச்சுருக்கோம்.
ம். ம்.
இந்த மாதிரி வாழைகள் தான் விவசாயம் செய்கிறோம். மாற்று முறைப்படி
ம். அது வந்து வயல் பரப்பில் வச்சுருக்கீங்களா, கரை பரப்பில் வச்சுருக்கீங்களா?
வயல் பரப்புகள் தான் வச்சுருக்கோம்.
அது வந்து எங்கேருந்து அந்த கன்றுகளெல்லாம் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
கன்றுகள் தேர்வு செய்தது எங்களுக்கு பக்கத்து தோட்டத்துகளில் அங்கே போய் பார்க்குறோம். பார்த்துட்டு அதில் நல்ல தன்மையான கன்றுகளை நாங்கள் அதிலேருந்து தேர்வு செய்து அதை கொண்டு வந்து நாங்கள் எங்கள் தோட்டங்களில் நடுகிறோம்.
ம். ம். அதே இது கூட வச்சு நீங்கள் வந்து தென்னை மரம் கூட வச்சுருக்கீங்க. தென்னை மரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அது ஒட்டு ரகங்கள் வச்சுருக்கீங்களா இல்லை நாட்டு ரகங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், நாட்டு ரகங்கள் தான் எங்கள்கிட்ட இருக்குது.
ம். அதனுடைய காய் பலன் கூட எப்படி இருக்குது?
காய் பலன்கள் பரவாயில்லை. நல்ல உரங்களெல்லாம் வச்சு நல்ல முறையில் அதை பராமரிக்கும் போது காய்கள்லாம் நல்லா தான் இருக்குது.
ம். இதே இது இந்த நீங்கள் வந்து உளுந்து கூட சாகுபடி செய்கிறேன்னு பார்க்கும்போது இதில் கொடுக்குற உரங்களை வச்சு தான் நீங்கள் அந்த தென்னையை பராமரிக்கிறதா இல்லை வந்து தென்னைக்கு தனியாக உரங்கள் கொடுக்குறீங்களா?
தென்னைக்கு தனி உரங்கள் அப்படி கொடுக்கறதில்ல.
ம்.
இதோட உரங்களும் இதோட இதுவும் பயன்படுத்தி தான் தென்னையோட உரங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நல்ல பலன் இருக்குது தென்னையில்.
இப்போ ஆண்டுக்கு வந்து எத்தனை காய்கள் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
ஆண்டுக்கு ஒரு தென்னையிலிருந்து எங்களுக்கு சராசரி ஒரு 100-150 தேங்காய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்.
ம். அதெல்லாம் வந்து உழைப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் சொந்த உழைப்பு தான் கொடுக்குறீங்க, அந்த தென்னைக்கு ஆகட்டும் வாழைக்கு ஆகட்டும்.
கண்டிப்பாக சொந்த உழைப்பில் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து பல பயிர்கள் சாகுபடி செய்கிறீங்க. இப்போ வந்து நெல் அறுவடைக்கு பின் வந்து உளுந்து சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து தென்னை சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க. இந்த மாதிரி பல பயிர்கள் சாகுபடி செய்யும்போது வருமானம் வந்து எப்படி கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
வருமானத்தை பார்த்து விவசாயம் செய்கிறது இந்த காலத்தில் அது பொருத்தமானு தெரியல.
ம்.
வருமானம் கிடையாது, ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எல்லாருமே விவசாயம் செய்து சொந்தமாக சாப்பிட்றது நல்லது.
ம். ம். இதே இது வந்து மற்ற இளைஞர்கள் கூட வந்து நீங்கள் ஊக்கப்படுத்திருக்கீங்களா இந்த மாதிரி விவசாயங்களை செய்யறதற்கு?
கண்டிப்பாக எங்களை சார்ந்த எல்லாரையுமே நாங்கள் சொல்கிறது உண்டு, சொந்தமாக ஏதாவது விவசாயம் செய்யுங்கள், நாங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
நிறைய பசங்களும் கொஞ்சம் சில முயற்சிகள் ஈடுபட்டு கொஞ்சம் விவசாயிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு திரும்பவும் வெளிநாட்டுக்கு போவதுக்கு வந்து ஆர்வம் இருக்கா?
எனக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஆர்வம் இல்லை.
ம்.
காரணம் என்னென்னா, விவசாயத்தில் ஏற்பட்ட ஒரு ஆர்வத்தினால இப்போ அந்த விவசாயத்தை கொஞ்சம் கூட மேன்மைப்படுத்தி இயற்கையான உணவு தயாரித்து எல்லா மக்களுக்கும் அது மாதிரி இயற்கையான ஒரு உணவு தயாரிக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கணும்னு உள்ள ஒரு ஆசை எனக்கு இருக்குது.
ம். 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 ம்.
இப்போ அதுக்கேற்ற முயற்சியிலையும் அதுக்கேற்றவாறு நான் இப்போ அதை செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ம். இன்னியும் வந்து அந்த விவசாய நிலத்தை வந்து அதிகப்படுத்தணும்னு உள்ள எண்ணம் இருக்கா?
கண்டிப்பாக அதிகப்படுத்தணும்.
ம்.
அதிகப்படுத்தி என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் நல்ல இயற்கையான உணவு கொடுக்கணும், இயற்கையான முறையில் வாழணும்னு உள்ள ஒரு ஆசை இருக்குது.
ம்.
அதை செயல்படுத்துறதுக்கான முயற்சியையும் எடுத்துக்கொண்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அது
இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இயற்கையான உணவுகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி எடுத்தான்னு பார்க்கும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக ஆரோக்கியம் இருக்குது. அதோட வித்தியாசங்கள் எங்களால் உணர முடிகிறது.
உங்களுக்கே அந்த அனுபவம் இருக்கு.
கண்டிப்பாக அனுபவம் இருக்குது. நாங்கள் இயற்கையான உணவை தான் நாங்கள் பயன்படுத்திட்டு வர்றோம்.
ம்.
அதுக்கான விவசாயங்களையும் நாங்கள் பண்ணிட்டு வர்றோம்.
பிள்ளைங்களே வந்து அந்த விவசாயத்துலேருந்து ஊக்கப்படுத்துறீங்களா?
கண்டிப்பாக பிள்ளைகளும் லீவு நாட்களில் வந்து எங்கள் கூட வந்து ஒத்துழைப்பாங்க, எங்கள் கூட வந்து வேலை செய்வாங்க. நல்லா இருக்குது. அதோட வாழ்க்கை தரமும் நல்லா இருக்குது. எங்களோட தலைமுறையை அடுத்த விவசாயத்துக்கு ஒரு இதாட்டம் மாற்றிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதுக்கேற்ற எல்லா முயற்சிகளையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நெல் தரிசில் வந்து உளுந்து சாகுபடி பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இதுவரை நெல் அறுவடைக்கு பின் உளுந்து சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் அப்பட்டுவிளை டி ஆண்டனி மரிய ஜஸ்டின் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.